ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 121வது சங்கீதம் 6வது வசனம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. ஹல்லேலூயா. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வெயிலினாலே இதோ நாம் வெளியே செல்ல முடியாத நிலைமைகள், பல அறிக்கைகளை நாம் பார்க்கிறோம். ஸ்ட்ரோக் வரும், மற்ற வியாதிகள் வரும், மஞ்சள் காமாலை வரும். ஆனால் தேவ ஜனமே, நாம் ஒன்றை யோசிப்போம். யாத்ராகம புத்தகத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருடங்கள் வனாந்தரத்திலே அலைந்து அவர்கள் திரிகிற பொழுது பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் காத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த நாளிலே இந்த வசனத்தை நமக்கு கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் ஏன் இந்த வசனத்தை நம்மோடு கூட பேசுகிறார் என்றால், வெயிலை குறித்து அதிகமாக நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். வெயில் இப்படியாயிருக்கிறது, அப்படியாயிருக்கிறது. இந்த வெயிலை காட்டிலும் கர்த்தர் பெரியவர். இந்த வெயிலை உண்டாக்கின கர்த்தருடைய சமூகத்திலே, அப்பா பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா நீங்க சொல்லுகிற பொழுது நல்ல மழையை கர்த்தர் நமக்கு கட்டளை இடுகிறவராய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, இந்த வெயிலை குறித்து நாம் கவலைப்படாதபடிக்கு, வெயிலினால் வரக்கூடிய வியாதிகளை குறித்து பயப்படாதபடிக்கு இஸ்ரவேலை காத்த தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் 40 வருடம் பகலிலே மேகஸ்தம்பத்தினால் பாதுகாத்த தேவனாகிய கர்த்தர் நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு மேகஸ்தம்பத்தை அவரை தேடுகிற ஜனங்களுக்கு அவர் மேகஸ்தம்பமாக இந்த வெயிலுக்கு இருந்து நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். எனவே இந்த வெயிலை குறித்து கவலைப்படாதபடிக்கு இந்த வெயிலிலும் கர்த்தர் என்னை பாதுகாக்கிற என் தேவன் என்னோடு கூட உண்டு என்று சொல்லி விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் நம்மை தப்புவிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே அதிகமான வெயிலினால் அப்பா, உஷ்ணத்தினால் ராஜா தகப்பனே ஸ்தோத்திரம், நாங்கள் தவிக்கிற பொழுது உங்க வசனம் எங்களுக்கு ஆறுதலா இருக்குப்பா. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் எங்களை சேதப்படுத்தாதுன்னு நாங்க விசுவாசித்து ஜெபிக்கிறோம் அப்பா. அது அப்படியே எங்க வீட்டுல இருக்கட்டும், வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த வசனம் பழிக்கட்டும், எங்கள் தேசத்தின் மீது அந்த வசனம் கிரியை செய்யட்டும், எங்க அப்பா நாங்கள் இருக்கிற பட்டணத்தின் மீது இந்த வசனம் கிரியை செய்யட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. நல்ல மழையை நீர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.